அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள். இந்த தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறது இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் குறித்து தனித்தனியாக நட்சத்திரங்களுக்கான பலன்களை தான் பார்க்க போகிறோம். பெரும்பாலும் இந்த மாதிரியான ராசி பலனோ நட்சத்திர பலனோ அல்லது லக்ன பலனோ சொல்லும்போது எல்லாத்துக்கும் நூறு சதவீதம் பொருந்தி வர்றது கிடையாது. அது ஏன் அப்படிங்கிற கேள்வி எல்லாத்து மனசுக்குள்ளேயும் எழுந்தாலும் அதுக்கான ஒரே பதில், கோள்கள் எப்பொழுதும் ஒரு வீட்டில் சஞ்சரிக்கும் போது ஒரு குறிப்பிட்ட இடத்திலேயே இருப்பதில்லை, அது தொடர்ந்து நகர்ந்து கொண்டே இருக்கும். அதே போல அது நகர்விற்கு ஏற்றவாறான பலன்களும் ஒரு நபரை பாதிக்கும் என்பதில் எந்த ஐயப்பாடும் கிடையாது, அல்லது அவர்களுக்கு சாதகமாக இருக்கும் என்பதிலும் எந்த ஐயப்பாடும் கிடையாது. அதேபோல் நட்சத்திரத்தை பொறுத்து மட்டும் நம்முடைய வாழ்க்கை அமைவதில்லை என்பதை நாம் குறித்து குறிப்பிட வேண்டும். ஏனென்றால் ஒரு மனிதனுக்கு தசா புக்தி இது போன்ற விஷயங்களும் மிகவும் முக்கியமானதாகவே கருதப்படுகின்றது. ஒருவருடைய வாழ்க்கையை தீர்மானிப்பதில் தசா புக்திகளும் முக்கிய இடத்தை பெறுவது ஜோதிட சாஸ்திரத்தை நன்கு அறிந்தவர்கள் கூறுவதுதான். நாம் கூறப்போவது எல்லாம் பொது பலன்களே. இனி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கான பலன்களையும் காண்போம். இந்த தொகுப்பில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொது பலன்களைத்தான் பார்க்க இருக்கின்றோம். chithirai natchathiram ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் இவர்கள் தன் காரியங்களில் காரியவாதிகளாக இருப்பார்கள். தனக்கென்று வந்துவிட்டால் அக்காரியத்தை முடிக்காமல் பிறருக்காக உதவும் மனப்பான்மை இவர்களிடம் இருக்காது. அதிகமாக ஊர் சுற்ற வேண்டும் என்ற எண்ணம் உடையவராக இருப்பார்கள். சிலருக்கு கண்களில் வியாதிகள் காணப்படும். சொன்ன வார்த்தையைவே திரும்ப திரும்ப சொல்லும் குணம் அதிகமுடையவர்கள். தேகத்தில் அதிக மச்சங்களுடன் இருப்பார்கள் என்று கூறப்படுகின்றது. சித்திரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் இவர்கள் ஏழ்மை வறுமைகளுடன் உயரமான தோற்றத்துடனும் ஸ்திரமான புத்தி இல்லாமலும் வெளியே சுற்றுபவர்களாகவும் கலையில் ஊக்கம் அதிகம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். எதிரிகளுடனும் பகைவர்களுடனும் குணமறிந்து நட்பு கொண்டிருப்பார்கள் என்று கூறப்படுகிறது. chithirai natchathiram மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் இவர்கள் தைரியஸ்தர்களாகவும் படித்தவர்களாகவும் கீர்த்தி அதிகம் பெற்றவர்களாகவும் மிகவும் தைரியசாலியாகவும் திறமைசாலியாகவும் பராக்கிரமசாலிகளாகவும் நல்ல குணங்களுடனும் பரந்த நோக்கம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். chithirai natchathiram நான்காம் பாதத்தில் பிறந்திருந்தால் இவர்கள் திறமைசாலிகளாக இருப்பார்கள். பிறருடைய குணம் அறிந்து நடப்பவர்களாகவும் எதிலும் வெற்றி பெறுபவர்களாகவும் இருப்பார்கள். எதிரிகளிடத்தில் தாழ்ந்து போகுதலும் அடிபணிதலும் போன்ற குணம் இவர்களுக்கு இருக்கும்.